அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருஞான சம்பந்தருடைய வரலாறும் அவர் நிகழ்த்திய அற்புதங்களும். சைவ சமய குரவர் நால்வரில் ஒருவராக திகழ்பவர் திருஞான சம்பந்தர். இவரோட தந்தை சிவபாத இருதயர், தாய் பகவதி அம்மையார். இவர் பிறந்த ஊர் பார்த்திங்கன்னா சீர்காழியில் அந்தணர் மரபில் பிறந்திருக்காரு. இவர் பாடிய பாடல்கள் 383 பாடல்கள், பதிகங்கள், பாடல்கள் வந்து 16,000 பாடல்கள். பதிகம் என்பது 10 10 பாடல்களாக தொகுத்த தொகுப்பு தான் பதிகம்னு சொல்லுவோம். ஆனால் இவரோட பதிகத்தில் 11 பாடல்கள் இருக்கும். இவர் 3 வயதாக இருக்கும்போது தன் தந்தையாருடன் பிரம்ம தீர்த்தங்கரை என்ற இடத்துல இருக்கிற கோவிலுக்கு செல்கிறாங்க. அங்கே படித்துறையில் தந்தை இவரை அமர வைத்து விட்டு குளிக்க செல்கிறாரு. தந்தையை வெகு நேரம் ஆகியும் தந்தையை காணாததுனால இவர் அழ தொடங்கி விடுகிறார். அப்போது திருஞான சம்பந்தர் அழுவதை பார்த்த சிவபெருமான் வந்து உமையம்மாளிடம் கூறுறாரு. உமையம்மாள் வந்து ஞானப்பாலை அவருக்கு வந்து அருள்றாங்க, அவருக்கு வந்து ஊட்டுறாங்க. திரும்பி தந்தை வந்து திரும்பி வந்து பார்த்தபோது அவருடைய வாயில் பால் இருப்பதை கேட்டு, உனக்கு யார் பால் ஊட்டியது என்று கேட்குறாரு தந்தையார். அதற்கு திருஞான சம்பந்தர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமானையும் உமையம்மாளையும் கை காமிக்கிறாரு. அப்போவே தோடுடைய செவியன் என்ற தனது முதலாவது பாடலையும் பாட ஆரம்பிச்சிடுறாரு. இந்த அற்புதத்தை கண்ட தந்தையார் பல்வேறு திருத்தலங்களுக்கு தன்னோட தோள் மேலேயே குழந்தையை தூக்கி கொண்டு செல்கிறாரு. பல்வேறு திருத்தலங்களுக்கு போகிறாரு. அங்கே பல்வேறு பாடல்களையும் பாடுறாரு. 63 நாயன்மார்களில் ஒருவராகவும் விளங்குறாரு. திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் திருப்புகலூர் என்ற ஊரில் சந்திச்சுக்கிறாங்க. அப்போது திருநாவுக்கரசரை அப்பரே என்று அழைத்தவர் திருஞான சம்பந்தர். திராவிட சிசு என்று திருஞான சம்பந்தரை ஆதிசங்கரர் அழைச்சிருக்கார். இவர் செய்த அற்புதத்தில் ஒன்று தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். திருமறைக்காட்டில் கதவு திறக்க பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசர். அந்த கதவை திரும்ப மூட பாடினது யாருன்னு கேட்டிங்கன்னா திருஞான சம்பந்தர். திருப்பாச்சிலாபுரம் மழவன் மகளோட முயலக நோயை நீக்கியிருக்காரு. அடுத்தது பார்த்திங்கன்னா திருமுருகலில் பாம்பு திண்டிய ஒரு வணிகனோட உயிரை மீட்டிருக்காரு. அடுத்து திருவொத்தியூர் என்ற ஊரில் ஆண் பனை மரங்களை எல்லாத்தையும் பெண் பனை மரங்களாக மாற்றியிருக்காரு. இவருக்கு பல்வேறு பெயர்கள் இருக்குது. காளிவள்ளல், தோணிபுர தோன்றல், இன்தமிழ் இயேசுநாதர், ஆளுடைய பிள்ளை, கவுணியர், புலம்பெயர் ஞானி என பல்வேறு பெயர்கள் இருந்தாலும் அனைவராலும் அறியப்படக்கூடிய ஒரு பெயர் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆளுடைய பிள்ளை. அடுத்தது இவரோட பாடல்களை வந்து யாழில் மீட்டு பாடினது யாருன்னு பார்த்தீங்கன்னா திருநீலகண்டர். மன்னருடைய நோயை நீக்க திருநீற்று பதிகம் பாடியவர். மந்திரமாவது நீரு என்ற பாடலை பாடி மன்னருடைய நோயை போக்கியவர். பெரிய புராணத்தில் திருஞான சம்பந்தருடைய வரலாறு பாதிக்கு பாதி இருக்கும். அதனால் பிள்ளை பாதி புராணம் பாதி என்று அந்த நூலை சொல்லுவாங்க. இவ்வாறு சமய இலக்கியத்தின் முன்னோடியாக திகழ்ந்த இவர் சமணர்களிடத்தில் அனல்வாதம் புனல்வாதம் இரண்டிலும் வெற்றி பெற்று சைவமே சிறந்தது என்பதை நிலைநாட்டியவர். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி என்ற பாடலையும் இவரே பாடியுள்ளார். இவர் திருப்பெருமநல்லூர் என்ற இடத்தில் இறைவனடி சேர்ந்தார். அவரோட திருமண நாளில் மணமகள் உட்பட அங்கே கூடியிருந்தோர் அனைவரும் உட்பட அனைவருமே இறைவனடி சேர்ந்தாங்க. எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா திருப்பெருமநல்லூர் என்ற ஊரில் ஆச்சாள்புரம் என்ற இடத்துல அனைவரும் இறைவனடி சேர்ந்தனர். நன்றி.